chicken kolambu எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு எவ்வளவு வேணும், எத்தனை பேர்த்துக்கு வேணுமோ அதை பொறுத்து நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் நல்லா வணங்கணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வணங்கணும். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நல்லா வணங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாதி வேக்காட்டோடு இருந்ததுன்னா டேஸ்ட்டாக இருக்காது, பச்சை வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் நல்லா வணங்கி வரட்டும். வணங்கி வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டு நல்லா அதையும் வணக்கிறோம். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து அதை நாலாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூளும் அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிட்டு அதில் கசகசா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அந்த தண்டெல்லாம் இருக்கும்ல அதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நெய்ஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு கொர கொரன்னு இருக்க மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு போடுறோம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது மூணையும் ஆட் பண்ணி நல்லா வணங்க விடுறோம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் தனியாக சிக்கன் இருக்குல்ல, சிக்கனில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், இந்த உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பெசரி வச்சுக்கிறோம். அப்போ தான் வந்து சிக்கனில் வந்து காரம், உப்பு, மசாலாலாம் நல்லா பிடிக்கும். என்ன தான் நம்ம வந்து குழம்பு வைக்கிறப்ப கறி அதில் போட்டாலும் கறி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும், உப்பு சப்பு இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம இப்படி போட்டு பரட்டி வைக்கிறப்போ கொஞ்சம் வந்து உப்பு காரம் பிடிச்சி டேஸ்ட்டாக இருக்கும். கறியிலையும் உப்பு காரம் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. இப்போ வணங்கிட்டுருக்கு. இந்த எண்ணெயிலையும் ஒரு கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு. நல்லா வணக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம்.
நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த அரைச்ச மசாலாவை கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டு ஊற்றிக்கிறோம். இந்த மசாலா, அதாவது அரைச்சி வச்ச மசாலா கொஞ்சம் நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனை ஆல்ரெடி நல்லா வணக்கிட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் கொதிச்சா தான் அந்த ஆல்ரெடி போட்ட மசாலா ஏதாவது சேர்ந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. இதில் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு பெசரி வச்சுருக்கிற சிக்கன் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதோட நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாவோட இந்த சிக்கன் எல்லாம் இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து நமக்கு எவ்வளோ எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றி குக்கர் போட்டு மூடி விசில் போட்டுடலாம். ஒரு விசில் விட்டாலே போதும், வெந்து இறங்கிடுச்சு. வெந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ரெடி ஆகிடுச்சு. இதுதான் chicken kolambu ரெடி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.